ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க அரை கிலோ வஞ்சிர மீன் ஃபிஷ்ஷு வாங்கியிருக்கோம். அரை கிலோ ஃபிஷ்ஷுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா ரெடி பண்ணலாம். நம்மளே வீட்லேயே மசாலா ரெடி பண்ணி நம்மளே ரெடி பண்ணலாங்க. நம்மளே மசாலா இது பண்ணி நம்மளே மிக்ஸ் பண்ணி நம்மளே செய்யலாம். ஃப்ரை இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஆஃப் அன் ஹவர் போட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜில் ஆர ஊற ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எடுத்து வச்சுட்டு வெளியே வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சோன்னா நல்லா இருக்குங்க. ஃபிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம என்னென்னலாம் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன போடுறோன்னு. அது இந்த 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 ஸ்பூன் தாங்க மெஷர்மெண்ட்டு. இந்த ஸ்பூன் ஒரு மெஷர்மெண்ட்டு, அந்த ஸ்பூன் தாங்க மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்ததுன்னா நல்லா ஃபிஷ்ஷில் வந்து அந்த மசாலா ஒட்டும். கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். மஞ்சள் தூள் வந்து மஞ்சள் தூள் நான் இந்த ஸ்பூனில் போட்டேங்க. இந்த குட்டி ஸ்பூன், இந்த ஸ்பூனில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் இந்த ஸ்பூன்லேயே காய்ஞ்ச மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் தண்ணி வெறும் வரமிளகாத்தூள், அது வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசா இது கரம் மசாலா சின்ன ஸ்பூனில், இந்த இந்த ஸ்பூனில் கரம் மசாலா, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா, உங்கள்கிட்ட எந்த மசாலா இருக்கோ அந்த மசாலா சேர்த்துக்கோங்க. நான் மட்டன் மசாலா போட்டிருக்கேன். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன். இது வந்து ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் வந்து ஜீரகத்தூள் நம்ம வீட்டிலையே பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணதாங்க. அதில் இதில் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டேங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேவையான அளவு உப்பு, அப்புறம் லெமன் ஒரு லெமன் ஃபுல்லாக, ஒரு லெமன் ஃபுல்லாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை மிக்ஸ் பண்ணலாம் வாங்க. ஒரு பெரிய தட்டில் இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இது கூட கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுட்டோன்னா ஃபிஷ்ஷு வந்து கடையில் கூட ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே நல்லா ரெட்டாக இருக்கும். லெமன் வந்து புழிஞ்சுக்கிறோம்.
இது பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதில் ஒரு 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 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி இதை கூட போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி கீறிக்கணும். கீறி ஒரு பச்சை மிளகாயை வச்சுக்கணும். இதில் ரெண்டு கரண்டி எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ கா காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கங்க. மிளகாத்தூள் ஓகே சரிங்களா? இதில் பாருங்கள், தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கொஞ்சமாக மட்டும், தண்ணி நிறைய விடக்கூடாது, நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால் தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, தூள் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணது இருக்குங்க, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் இதில் எடுத்து போட்டு பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து இதில் போட்டு பூசி பூசி இதில் க்ளீனாக எல்லா பக்கமும் இந்த மசாலா படுற மாதிரி பாருங்கள். இப்படி எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி ஃபிஷ்ஷை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் க்ளீனாக வடிச்சுக்கணுங்க. இப்படி நான் இப்படி நல்லா இது பண்ணி பரட்டி பரட்டி எல்லா பக்கமும் படுற மாதிரி பூசி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. மீனை வந்து பர்டிகுலராக மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்க. மீன் வாங்கிட்டு வந்தோடனே நாங்கள் வந்து வஜ்ரம் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இந்த மீன் ஒரு ஹாஃப் கேஜி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். மீன் வாங்கிட்டு வந்த உடனே வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அலசி எடுத்தோன்னா அந்த மீனோட அந்த வாசனை, கவிச்சு வாசனை போயிடுங்க. அந்த ஸ்மெல்லு, மீன் ஸ்மெல் போயிடும். க்ளீனாக இது பண்ணி அலசி எடுத்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு, தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் ரெடி பண்ணி நாம் வந்து ஊற வைக்கணுங்க.
வாங்க மசாலாவில் எல்லா ஃபிஷ்லேயும் ரெடி பண்ணலாம். பாருங்கள், இப்படி போட்டு ரெடி பண்ணி இதில் பச்சை மிளகாய் போட்டு வச்சிடணுங்க. அது அப்புறமா இது பண்ணிக்கலாம். இப்படி போட்டு ரெடி பண்ணி நம்ம வச்சிடணுங்க. கொஞ்ச நேரம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எடுத்து வச்சு பொரித்து எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்போ ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலையை வந்து நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டுட்டு பொரிச்சிட்டு எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மீனை எடுத்து எண்ணெயில் போட்டோன்னா ஒட்டாதுங்க. நாங்கள் இருங்க அதை காமிக்கிறேன் இருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எடுத்து போச்சு. அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க வெளியே எடுத்து வச்சு. ஃபிஷ் பார்த்தீங்களா பொரிக்கிறேங்க. இருங்க, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த இதை எடுத்து போட்டோடனே எண்ணெய் மேலே அடிக்கும். அடிக்காம வைக்கிறதுக்கு இப்படி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, மேலே எண்ணெயே அடிக்காது. அவ்வளோதாங்க. பாருங்கள், ஃபிஷ்ஷு பொரிச்சாச்சு. பொரிச்சு எடுத்து வச்சுட்டாங்க. பாருங்கள், நீங்களும் உங்கள் இதில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. R L G zero R L G stars zero நைனுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். போய் சாப்பிட்லாம் வாங்க. நாங்கள் போய் சாப்பிட பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இருங்க கொஞ்சம் நம்மளும் இருங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் எடுத்துட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களாம் பசங்களாம் சாப்பிட்றதுக்கு காரம் கம்மியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் சேர்த்துக்கங்க. சூப்பராக இருக்குதுங்க. R L G zero R L G stars zero நைன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you the next video.